அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلل ஃபலா ஹாதிய லஹு. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. وأيضا قال الله تعالى في الحديث القدسي: كنت كنزا مخفيا فأحببت أن أعرف فخلقت الخلق. صدق الله العلي العليم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய பிறப்பை கொண்டாடும் முகமாக 12 நாட்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து புகழ்ப்பாவை நாமெல்லாம் முடித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். யாரெல்லாம் இதிலே கலந்து கொண்டார்களோ அவர்களுக்கும், யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கும், யாரெல்லாம் வெளியில் இருந்து இந்த மௌலித் ஷரீஃபை கேட்டு பெருமானாருடைய துவாவை வேண்டினார்களோ அத்தனை நபர்களுக்கும் நாளை மறுமையிலே பெருமானுடைய ஷஃபாஅத்து கிடைக்க வேண்டும் என்ற நல் துவாவோடு இந்த பயானி நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமானவர்களே, நாம் கண்மநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பல்வேறு நிகழ்வுகளை கேள்விப்பட்டிருப்போம். அதிலும் குறிப்பாக நபிகள் நாயகத்திற்கு அல்லாஹ் எண்ணற்ற பல மூஜிசாத்துக்களை, அற்புதங்களை அல்லாஹு ஜல்லசானு தாலா வழங்கியிருக்கின்றார்.
ஏனைய பெருமானார்கள் தவிர்த்து 1,23,000க்கு மேற்பட்ட நபிமார்கள் இப்பூவுலகத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அத்துணை நபிமார்களை விடவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கும் கொடுக்காத 200க்கு மேற்பட்ட தனி சிறப்புகளை அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றான். அதிலே மிகவும் உன்னதமானது, நாளை மறுமையிலே அவருடைய உம்மத்தினராக இருக்கக்கூடிய நமக்கு பிரத்யேகமாக தனிப்பட்ட முறையிலே ஷஃபாஅத்து செய்வார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அந்தஸ்து. அதை தவிர்த்து நாளை மறுமையிலே கபரில் இருந்து எழுப்பப்பட்டு பின்பு கேள்வி கணக்கு முடிக்கப்பட்ட பின்புதான் இன்னார் சொர்க்கத்திற்குரியவர் இன்னார் நரகத்துக்குரியவர் என்று அங்கே அல்லாஹ்வால் தீர்ப்பெழுதப்படும். ஆனால் அதற்கெல்லாம் முன்பாகவே ஒரு நபரை கையை காட்டி அபூபக்கர் சொர்க்கத்திலே வீற்றிருப்பார், இதோ இங்கே இருக்கின்றாரே உமர், இவர் சொர்க்கத்திலே இருப்பார், இதை போல உஸ்மான், அலியின், அதே போல அப்துல் ரஹ்மான் அஃப், ஜுபைர், சயீது, சபைய சயீது இப்னு அபி வக்காஸ், இட்டி எண்ணி 10 நபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பூ உலகில் இருந்து கொண்டே இவர்கள் சுவர்க்கத்துக்குரியவர் என்று கையை காட்டி சொல்லக்கூடிய தகுதியை அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம்தான் கொடுத்திருந்தான். இது அல்லாஹ் பெருமானாருக்கு வழங்கிய ஒரு தனித்துவமான சிறப்பாகும். இதோடு மட்டுமல்லாமல் நாமெல்லாம் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுகின்றமே, இன்னல்லாஹு மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் முபாரிக் அலைஹி. இந்த ஆயத்திலே அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? இது மற்ற நபிமார்கள் ஆதம் நபி முனக்கண்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த நபிக்குமே அல்லாஹ் ஸலாவாத்து சொல்லியதே கிடையாது. ஆனால் இங்கே அல்லாஹ் தனியாக நபியை கௌரவிக்க வேண்டும், நபிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நபி என்பவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர் யார் என்று இப்பூவுலகத்தில் உள்ள மக்களுக்கு பிரகடனப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கி வைத்தான். இந்த ஆயத்தில் அப்படி என்ன தனி சிறப்பு இருக்கின்றது? யாருக்குமே கொடுக்காத இப்ராஹிம் நபி அல்லாஹுக்காக அல்லாஹ் என்ன சொல்லினானோ அதற்கு எந்த விதமான மறுப்பு பேச்சும் பேசாமல் அப்படியே கேட்டு நடந்த இப்ராஹிம் நபி. அப்படி இப்ராஹிம் நபிக்கு கொடுத்தாத அல்லாஹ் நபி பெருமானாருக்கு இந்த ஆயத்தின் மூலமாக என்னத்தை கொடுத்து விட்டார்? ஒன்றுமில்லை. அந்த ஆயத்தில் சொல்கின்றான், அல்லாஹ்வும் அல்லாஹுடைய மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்கின்றார்கள் பெருமானார் மீது. ஆகவே ஈமான் கொண்ட முஸ்லிம்களே, மோமின்களே, நீங்களும் ஸலவாத்து சொல்லுங்கள்.
இது சாதாரணமாக நாம் கேட்கக்கூடிய ஒன்றுதான். அல்லாஹ் ஸலவாத்து சொல்லிங்கன்னா சொல்லுவோம், அல்லாவே பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லிங்கன்னா சொல்கின்றோம். இதை என்ன நமக்கு விளக்குகின்றது? அல்லாஹ் பெருமானார் மீது ஸலவாத்து சொல்கின்றார் இந்த வாக்கியத்திலே அப்படி என்ன சிறப்பு பெருமானார் வந்துவிட்டது என்று பார்த்தால், கண்ணியமானவர்களே, ஸலவாத்து என்பது ஒரு அமல். சலவா நம்ம வருவோம், சலவாத்து வரோம்ல, அல்லாஹ் ஸல்லி அலா முஹம்மது நபியில் மீ வாலியு சபிய ஓதுறோம். இது ஒரு அமல், இது ஒரு இபாதத். அல்லாஹும் இந்த அமலை செய்து கொண்டிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, நமக்கெல்லாம் என்ன அமல் தெரியும்? தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஜக்காத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜு செய்கிறோம். நோம்பு எப்போ கடமை? ரமலான் மாதம் வந்தால் உடல் ஆரோக்கியமாக உள்ளவருக்கு கடமை. ஜக்காத் யாருக்கு கடமை? அந்த வருஷத்துக்கு ஒரு பொருள் வந்து ஒரு வருஷம் கம்மிலானா அந்த ஜக்காத்து கொடுப்பதற்கு யாருக்கு பொருள் நிறைவாக இருக்கின்றதோ அவருக்கு கடமை. அதே போல் ஹஜ்ஜு வந்து அந்த துல்ஹஜ் மாதம் வந்து அதுக்கு செல்லக்கூடிய பிரயாண வசதியும் உடல் ஆரோக்கியம் இருந்தால் ஹஜ்ஜு கடமை. தொழுகை ஒன்று தான், மனுஷன் சுய நினைவு இருக்குகின்ற வரை, சுய நினைவு இருக்குகின்ற வரை தொழுகை என்பது கடமை. எப்படி தெரியுமா? நம்ம சக்கராத்து ஆளுக்கு போயிட்டோம், படுத்த படுக்கையாக கிடக்கிறோம். ஆனால் தெரியுது, இன்னாரு இன்னாரு ஆலிம்சா வர்றாங்க, அண்ணன் வர்றாங்க, மச்சா வர்றாங்க, மாமா வர்றான்னு செஞ்சால் கை கால் அசைவு இல்லை, காலை எந்த விதமாக எல்லாமே உடம்பு போயிடுச்சு, இருக்கிறது ரூஹ மட்டும்தான் இருக்குது. சுய நினைவு இருந்தால் அந்த நேரத்தில் கண்ணிலே சைக்கினியை கொண்டு தொழுக வேண்டியது கடமை. ஒரு மனுஷனுக்கு கடைசி கட்ட வரக்கூடிய அமல் வந்து தொழுகதை. இதை தவிர வேறு அமல் இருக்கா? இன்னொரு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இதா மாத்தல் இன்சானும் இன்கதா அமலுஹு இல்லா சலாம். ஒரு மனுஷன் இறந்துட்டா எல்லா அமலும் முடிஞ்சு வச்சு, நீ தொழுது தொழுகணும் எல்லாம் முடிஞ்சு வச்சு, கபரில் வச்சிட்டமாக்க முடிஞ்சு வச்ச அஷதெல்லாம் எல்லாம் வந்துடா முடிஞ்சு வச்சு. ஆனால் நீ வந்து உன் புள்ள ஒரு சாலியான புள்ள, வலதும் சாலியும் எது உலகு, நீ ஒரு பிள்ளை பத்திருக்க, அந்த புள்ள சாலியான புள்ள ஒவ்வொரு நேரமும் யாரெல்லாம் என் பெற்றோருடைய பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்க கேட்க இந்த நன்மையெல்லாம் எங்கள் அத்தாவுக்கு சேர்த்துன்னு சேர்க்க அந்த நன்மை ஃபுல்லாக அத்தாவுக்கு போயிட்டு இருக்குங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதே போல் ஒரு ஆலிம், இப்போ நானே இருக்கேன், என்னை போன்ற ஆலிம்கள் மக்களுக்கு மார்க் உபதேசம் சொல்கிறாங்க. இந்த கருத்தை கேட்டு இதில் உள்ள யாராச்சும் ஒரு ஆள் ஏற்று நடந்தீங்களாக்கு நீங்கள் நன்மை செய்யும் காலமெல்லாம் எனக்கு மடக்கி. இதே போல் மதரசால ஓதி கொடுத்துருக்க ஆலிம்சா எல்லா ஆலிம்சாக்களும் பொருந்தும். அடுத்து சதக்கத்தும் ஜாரியா, பொது மக்கள் பயன்படுத்தும் வகையில் இருக்கக்கூடிய சதக்காக்கள் ஜாரியாக்கள், நிழல் கூட அமைச்சு கொடுக்கறது, பொதுமக்கள் பயன்படுத்த கிணறு கட்டி கொடுக்கிறது, இதுதான் சதக்கத்தும் ஜாரியா. இந்த சதக்கா வந்து நம்ம இறந்த பின்னாடி மரணத்திற்கு பின்னாடி வந்து சேரும். எப்போ? அந்த பெத்த புள்ள இருக்க வரைக்கும்.
அந்த நன்மை செஞ்சக்கூடிய மாணவன் இருக்கின்ற வரைக்கும் நீங்கள் சதக்கத்தில் ஜாரியாவாக கொடுக்கப்படக்கூடிய அந்த கிணறோ நிழற்கொடியோ இருக்க வரைக்கும் இந்த அந்த நன்மையும் வந்து சேரும். அதுவும் போயிடுச்சுன்னா ஏதாச்சும் கிடைக்குமா? ஒன்றுமே இல்லை, எல்லாம் முடிஞ்சு போயிடும். அப்போ எந்த நன்மையும் கடைசி வரைக்கும் வரக்கூடிய அமல் அல்ல. நாளைக்கு யாமத்திலே உலகம் அழியப் போகின்றது. அல்லாஹ் எல்லா மனிதர்களையும் அழித்து விடுவான், எல்லா ஜின்களையும் அழித்து விடுவான். எல்லா ஜீவராசிகள் மலையாக இருக்கட்டும், மடுவாக இருக்கட்டும், புற்பூண்டுகளாக இருக்கட்டும், கலைகளாக கற்களாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த விதமான ஜீவராசிகள் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அப்ப ஏதாச்சும் நன்மை இருக்குமா? ஒரு நன்மை இருக்காது. நன்மை செய்வதற்கு மக்கள் இருந்தால் தானே. எந்த நபிமாரும் உயிரோடு இருக்க மாட்டார்கள், எல்லாமே முடிஞ்சு போயிடும். அப்ப என்ன சொல்லிருக்குமா? ஃபஸம்ம வஜ்ஹுல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய திருமுகம்தான் எங்க திருப்பி எங்கிட்டெல்லாம் திரும்பி பார்க்கலோ அல்லாஹ் ஒருத்தவனே தனித்தானமாக அகதானவனாக வாகிதானவனாக அல்லாஹ் ஒருத்தவனே இருப்பான். சொல்லுவான் அல்லாஹ் யபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். எங்க பார்த்தாலும் அல்லாஹ் மாத்திரம் தெரியுமா. அந்த நேரத்தில் அல்லாஹ் மட்டும் இருக்கக்கூடிய நிலையிலே உலகத்தில் ஏதாவது அமல் இருக்கின்றதா? தொழுகை இருக்கின்றதா? நோன்பு இருக்கின்றதா? ஜக்காத் இருக்கின்றதா? சதக்கா இருக்கின்றதா? ஹஜ் இருக்கின்றதா? எந்த அமலுமே இல்லை. அல்லாஹ் ஒருத்தன் இருப்பான். எல்லா அமல்களும் அழிக்கப்பட்டு விடும். அல்லாஹ் இருக்கிற காலம் வரைக்கும் பெருமானார் மீது ஸலவாத் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹு மலாயிகத்துஹு. அல்லாஹ் ஸலவாத்து சொல்றான்னு சொன்னா உலகமே அழிக்கப்பட்டு இழிக்கப்பட்டு விட்டாலும் சரி, உலகமே சுக்குநூறாக ஒன்றுமே இல்லாவிட்டாலும் சரி, மழை மடுக்கள் எதுவுமே இல்லாம போனாலும் சரி, அல்லாஹ் உலகத்திலே இருக்கிற காலம் வரைக்கும் அல்லாஹ் பெருமானார் மீது ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருப்பான். புகாரி ஷரீஃபுடைய விரிவுரையிலே அல்லாமா அபுல்லா அலியா ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள், அல்லாஹ் ஸலவாத்து ஓதுறானா தஸ்பினியை பிடிச்சிக்கிட்டோ இல்லை மிஷினை வச்சுக்கிட்டோ அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் ஓதிக்கிருப்பானா? இல்லை. அல்லாஹ் ஸலவாத்து சொல்றான்னு சொன்னா அல்லாஹ் பெருமானாரை புகழ்ந்து கொண்டே இருப்பான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் உலகத்தில் இருக்கிறாம் அல்லாஹ் பெருமானாரை புகழ் நிலைத்திருக்கும். அதை சொல்றோம், இன்னல்லாஹு மலாயிக்கத்துன்னு சொன்னா அல்லாஹ் உலகம் கடைசி வரைக்கும் இருப்பான். அல்லாஹ் அழிவு இருக்கின்றதா? அல்லாஹ்க்கு அழிவும் இல்லை. அப்ப ஹுவல் அவ்வலு வல் ஆகிர், அவன்தான் ஆரம்பமானவன், அவனே இறுதியானவன். அல்லாஹ் முதலானவன் முடிவானவன் இருக்கின்றான். ஆகையால் உலகமே அழிந்து ஒரு அமலுக்கமே இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் உலகத்திலே தனித்திருப்பான். அல்லாஹ் இருக்கின்ற காலம் வரைக்கும் அல்லாஹ் பெருமானார் மீது செலவாத்து சொல்லிக் கொண்டிருப்பான். கண்ணியமானவர்களே, இதுதான் செலவாத்துடைய சிறப்பு. இந்த சிறப்புத்தன்மையை அல்லாஹ் ஏதாவது நபிமாருக்கு கொடுத்திருப்பானா? அல்லாஹ் எங்கேயுமே கூறவில்லை. ஏன் அல்லாஹ் பெருமானாருக்கு மட்டும் இப்படி தனிப்பட்ட முறையில் சிறப்பு கூறணும்? எத்தனையோ நபிமார் கூறியிருக்கலாமே.
முதல்ல முதல்ல படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கூறியிருக்கலாம், தன்னுடைய ஹலீலாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கலாம், அல்லாஹ்வோட நேரடியாக பேசினா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கொடுக்கலாம், இறந்தவர்களை உயிர்ப்பித்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கலாம், தந்தையே இல்லாமல் பிறந்தவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருக்கு கொடுத்துருக்கலாம்ல. அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தனித்த முறையில் கொடுத்தான்? அப்போ அல்லாஹ் ஓரஞ்சனம் பார்க்குறானா, ஆள் பார்த்து நடந்துக்கிறானா? கண்ணியமானவர்களே, இதே போல தான் அல்லாஹ் தன் திருமண மௌலூத் ஷரீஃபை ஓதுறோம். லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் போது கடைசியில் வர என்ன ரவுஃபுர் ரஹீம் வரும் ஆயத்தின் முடிவில். ரவுஃபுர் ரஹீம்னா யாருங்க? ரவுஃபும் அல்லாத, ரஹீமும் அல்லாத, இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் பெருமானாருக்கு சூட்டி மேல்றான். அல்லாஹ்வுக்கு மொத்தம் 3000 பேர், தௌராத்தில் 1000 பேர், ஜபூரில் 1000 பேர், இஞ்சியில் 1000 பேர் எல்லாம் சொல்லிட்டு மிச்சம் இந்த 3100 பேர் இந்த குர்ஆன் ஷெரீஃபில் 99 பேரை சொல்லியிருக்கான். மிச்சம் ஒரு பேரை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். அதை இஸ்முல் ஆலம் சொல்லுவாங்க. இப்படி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அல்லாஹுக்கே என்றே தனித்துவமாக கூறப்பட்ட இரண்டு பெயர்களை அல்லாஹ் பெருமானாருக்கு சூட்டி மேல்றான். உதாரணம் வச்சுங்களேன், நான் ஒரு அரசனாக இருக்கேன், நிறைய நகையெல்லாம் போட்டிருக்கேன். ஒரு ரொம்ப ஒரு ஆள் கௌரவப்படுத்தணும்னா என்கிட்ட ஒரு ரெண்டு பேர் தங்க மாலை தூக்கி அவர் போட்டு கௌரவப்படுத்துவோம்ல, அதே போல் அல்லாஹ் தன் பெயரையே தன் ஹபீபுக்கு சூட்டி மகிழ்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் தன் பொருளையே தன் பெயரையே தம்பிக்கு சூட்டி மகிழ்கிறான்னு சொன்னால் அல்லாஹ் ஏதோ பெருமானாரத்தில் ஒன்று வைத்துள்ளார். சிந்திச்சு நம்ம பொதுவாக நம்மெல்லாம் சாதாரண அறிவுள்ள ஆட்கள் எல்லாரும் சிந்திச்சு பார்க்கலாம். எந்த நபிமா இருக்க சூட்டி மகிழ்வான் அல்லாஹ் எங்கேயும் சொல்லலை. எந்த நபிமா இருக்கேன் அல்லாஹ் தனக்குன்னு உள்ள பேரை எடுத்துருந்தா நீ வச்சிடுறா அப்படின்னு சொல்லி எந்த நபிமாரும் கொடுக்கல. ஆனால் அல்லாஹ் பெருமானாருக்கு தன் ரெண்டு பேரை எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு, நபியே நீங்கள் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ரவுஃபு இரக்கமுள்ளவங்க, ரஹீம், அது நம்ம உம்மத்தின் மீது ரொம்ப ஆசையான ரவுஃபாகவும் பிற மீது கிருபையாளர், ரெண்டு பேரை நீங்கள் வச்சுக்கிறேன்னு கொடுக்கலாம் அல்லாஹ். கண்ணியமானவர்களே, சிந்தித்து பார்க்கணும், ஏன் இவ்வளவு தனிச்சிறப்பை சொல்லணும்? அது மட்டும் இல்லாமல் தயார் இருந்தால் கொஞ்சம் சொல்லிக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் எந்த அளவுலாம் சிறப்புப்படுத்தியிருக்கான்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தீபுல் பகதாதி என்ற கித்தாபில் அதனை ஆசிரியர் சொல்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்று பகல் 12 நைட்டு பிறந்திருக்காங்க. பிறந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயார் ஆமினம்மாவோ அன்னை சஃபான்னு சொன்னால் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா தாயார், ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பேருடைய ஒரு ஆள் கையில் குழந்தை இருக்குது, குழந்தைய கையில் வச்சுருக்காங்க.
நடுநிசி வானத்தில் பார்க்குறாங்க, ஒரு மேக கூட்டம் அப்படியே வருது. மேகம் எப்படி வரும்? கருப்பாத்தான் இருக்கும். ஆனால் அந்த மகன் லைட்டிங் பண்ணோம் வெள்ளேன்னு வந்து இறங்கு மேகக்கூட்டம் அப்படியே வருது. ஆனால் சபாவும் பார்க்குறாங்க, வர்ற மேகம் வந்து தலையில் விழுந்துருமோ அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஏன்னா பக்கத்தில் வருது. ஒரு குறிப்பிட்ட நின்றுச்சு. அந்த கையில் இருக்கார குழந்தை, இந்த குழந்தை மலக்குமார்களுக்கு உத்தரவு, இந்த குழந்தையை நீங்கள் தூக்கிச் செல்லுங்கள். ஹாதா நபியன், இந்த தேவ நபி எப்படின்னா கியாமத்து நாள் வரக்கூடிய அளவுக்கும் இருக்கக்கூடிய சூழ்நிலை வரைக்கும் வருத நபி, இவர்களை கிழக்கிலே இருந்து மேற்கு வரை அழைத்து செல்லுங்கள், மக்களுக்கு பிரகடனப்படுத்துங்கள், இது நபி என்று தெரியப்படுத்துங்கள் சொல்றாங்க. கொஞ்ச நேரம் கையில் அந்த குழந்தையை காணோம். பெத்த தாய் பதறி போயிட்டாங்க, அன்னை சபாவும் பதறி போயிட்டாங்க. கையில் இருந்த குழந்தையை காணுமே, மேகம் வந்தது, என்ன நடந்தது என்று சிந்திக்கின்ற ஒரு நொடி பொழுதிலே குழந்தை கைக்கு மீண்டு வருகின்றது. அந்த மேக கூட்டத்திலிருந்து ஒரு அசரீரி ஒலி கேட்குது. இந்த கையில் இருக்கார குழந்தை, இந்த குழந்தைக்கு ஆதம் நபியுடைய தோற்றத்தை கொடுங்கள். உருவத்திலே ஆதம் நபி எப்படி இருந்தார்களோ அது ஒப்பனையை இந்த குழந்தைக்கு கொடுங்கள். எப்படி சீத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹுவோடு துறை தொடர்பாக இறை தொடர்போடு இருந்தார்களோ அதே போல தொடர்பை கொடுங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வீரத்தை இந்த குழந்தைக்கு கொடுங்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இறை தொடர்பு ஹலீலாக இருந்தார்களவா அந்த தொடர்பை இந்த குழந்தைக்கு கொடுங்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய இலக்கிய அரபி உரைநடையை என் இந்த குழந்தைக்கு கொடுங்கள். சத்தம் வருகின்றது. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய ரிலா அல்லாஹுவை பொருந்திக் கொள்ளக்கூடியதிலே அல்லாஹ் அவர்களை எப்படி பந்தாடினாலும் இது அல்லாஹுடைய நாட்டம் என்று பொருந்திக் கொள்ளக்கூடியதிலே இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் உயர்ந்தவர்கள். அந்த ரிலாவை இந்த குழந்தைக்கு கொடுங்கள். யூசுப் நபியுடைய அழகை இந்த குழந்தைக்கு கொடுங்கள் என்று அந்த அசரிய சத்தம் கேட்கின்றது. கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் உருவத்திலும் வீரத்திலும் இறை தொடர்பிலும் அழகிலும் ஒவ்வொரு நபிமார்களிருந்து பொறுக்கி பொறுக்கி தேர்ந்து எடுத்து ஒரு உத்தமமான குழந்தை உருவாக்குகின்றான். ஏன் இந்த குழந்தைக்கு இப்படி அல்லாஹ் செலக்ட் பண்ணி ஒவ்வொன்றாக தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும்? பேர் கூட முகமதுன்னு வச்சிருப்போம். எல்லா நபிக்கும் பேர் இருக்கு. ஈசா, மூசா, சீது, ஆதமு, நூ, நிறைய பேர் இருக்கு. ஆனால் ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஷக்கலஹு மின் இஸ்மி லி ஜில்லஹு ஹாதா மஹமூதுன், இது முஹம்மத். அல்லாஹ் பெருமானாரை கண்ணியப்படுத்துவதற்காக தன்னுடைய பெயராகிய எக்காலமும் புகழக்கூடியவன் என்ற மஹமூத் என்ற பெயரில் இருந்து இந்த குழந்தைக்கு முகம்மது என்ற பெயர் தேர்ந்தெடுத்தாண்டு ஹசான் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, ஆரம்பத்திலே பிறப்பிலிருந்து ஒவ்வொன்றாக இன்னும் பெருமானா ஹிஜ்ரத்துக்கு போனாங்க. நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். ஹிஜ்ரத்துக்கு போகும்போது வீட்டில் எதிரிகள்லாம் சூழ்ந்து நிற்கிறாங்க. எப்போவாச்சும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தால் வெட்டிடும்னு அல்லாஹ் சொல்கிறான், நபியே ஒரு கை மண்ணள்ளி தூக்கி வீசிட்டு நீ போயிருங்கன்னு சொல்கிறான். பெருமாள் செஞ்சாங்க, போயிட்டாங்க. இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது ஒமா ரமைத்த, நபியே நீங்கள் எரியல, இது ரமைத்த, நீங்கள் தூக்கி போட்டியல்ல, நீங்கள் எரியல, வலா கிண்ணல்லாஹ ரமா, எரிந்தது நபியே உங்கள் கையில இருந்து அந்த மண் விழுந்திருந்தாலும் வீசியது நீ என்பது பார்வையில பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கு தெரிந்தாலும் உண்மையிலே வீசியது நீ அல்ல, நாம் எறிந்தோம் என்று அல்லாஹ் குறி காட்டுகின்றான். பெருமானாருடைய கையை அல்லாஹ் தன் கையாக குறி காட்டுகிறான் என்றார். பேரை சூட்டினான் ரவுஃப் என்றும் ரஹீம் என்றும் முகம்மது என்ற பெயரை தன் பெயரையே வந்து கொடுத்தான். இங்கே சொல்கின்றான், நபியே நீங்கள் இருந்தீங்களா அது உங்க கையில் என் கையும் சொல்றான். ஏங்க அல்லாஹ் தன் பெயரை சூட்டி மகிழணும், தன் பெயரிலிருந்து ஒரு பெயருக்கு வரணும், ரவுஃப் ரஹீம் சொல்லணும், மன்னன் இப்போது இவ்வளவு சொல்றானே, அப்படி ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ்வுக்கு என்ன தொடர்பு? கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹ் என்பவர்கள் யார் என்று தெரிந்தால்தான் ரசூலுல்லாஹ் மீது காதல் வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்று விளங்கியிருந்தால் தான் ரசூல் மீது அன்பு வரும். இந்த மௌலிது ஷரீஃபில் நான் என்னுடைய தனிப்பட்ட முறையிலே மௌலிது ஷரீஃப் போது பேசுவதை கூட நான் விரும்புவது கிடையாது. மௌலிது ஷரீஃப் வந்தால் நாம் ஸலவாத்து சொல்கின்ற பொழுது பெருமாள் சொல்கின்றார்கள், நீங்கள் ஸலவாத்து சொல்கின்ற பொழுது எனக்கு காட்டப்படுகின்றது, இதோ முகம்மது முபாரக்குடையமான் செய்யது போது உங்கள் ஸலவாத்து சொல்கின்றார் என்று மலக்குமார்கள் எடுத்து சென்று சொல்வார்கள். பெருமானா பத்ர் சலாம் சொல்வார்கள். மௌலிது ஷரீஃப் போது ஒரு சாதாரண சபை கிடையாது. அவுலியாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாவுக்கு இந்த சபையை காண்பிக்கப்படுகின்றது என்று. அவ்வளவு புனிதமான சபை என்று சொன்னால் பெருமானாருக்கு இவ்வளவு மதிப்பும் மரியாதையும் எப்படி வந்தது? கண்ணியமானவர்களே, ஆரம்பத்தில் சொல்லவெல்லாம் ஒரு ஹதீஸை குதிசியிலே அல்லாவே சொல்கின்றான். ஹதீஸை குதிசி என்று சொன்னால் பெருமானார் சொல்லுவார்கள், அல்லாஹ் சொன்னதாக சொல்லுவார்கள். குன்து கன்சன் மக்ஃபியா, நான் ஒரு மறைவான பொக்கிஷமாக இருந்தேன். அல்லாஹ் வந்து முதல்ல ஒருத்தன் இருந்தான். உலகத்தில் மண்ணும் கிடையாது, மடுவும் கிடையாது, மழையும் கிடையாது, காற்று மனுஷன் யாரும் கிடையாது, அல்லாஹ் மாத்திரம்தான் இருந்தான். அப்போ அல்லாஹ்வுக்கு ஒரு சிந்தனை வந்துச்சு, நான் ஒத்தாள் உட்காந்துருக்கேமே, நம்முடைய பவர் என்று இந்த உலகத்துக்கு காட்டணும். அப்போ என்னடா செய்யணும்? ஃபஹலத்துல் ஹல்க என்னது இன் குன்து கன்சன் மஹபியா ஃபஹபபுத்து அன் உரிஃப, நான் யாருன்னு அறியப்படணும், என் சக்தி நான் தான் இருக்கேன், நான் யாருன்னு விளங்கிக்கிறேன்னு. அதனால் அல்லாஹ் ஹலத்துல் ஹல்க படைப்பினத்தை படைத்தான் என்று பெருமானார் அல்லாஹ் சொல்லியதா சொல்வார்கள். அல்லாஹ் எந்த படைப்பத்தை படைத்தான்? அல்லாஹ் படைத்த முதல் படைப்பினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களவா, அனமி நூரி அல்லாஹ் குல்லு செய்யும் நூரி. நான் அல்லாஹ்வுடைய நூறுலேருந்து படைக்கப்பட்டவங்க. டைரக்டாக அந்த 1000 வாட்ஸ் 1 lakh watts அந்த பவர்லேருந்து நேரடி பிரித்து இருக்கப்பட்ட படைப்பு தான் அல்லாஹ். இப்போ உதாரணம் வச்சுருங்க, அல்லாஹ் இதுக்கு தன்னை யார் என்று உலக மக்கள் அறிய வேண்டும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் சக்தி இனங்கிறக்க அல்லாஹ் படைத்தான். இப்போ உதாரணமாக உங்கள்கிட்ட ஒரு 1 லட்சம் கோடி ரூபா வச்சுருக்கீங்க, பெரிய மில்லியன் பில்லியன் வச்சுருக்கோமே. இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க. எப்படி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்க? காசு இருக்குது, காசு இல்லாத யோசிப்பான், காசு பாசை வர வர கொஞ்சமாக கட்டுவோம் நினைப்பான். காசு உள்ள என்ன நினைப்பான், நம்ம வீடு எலிவேஷன் ஃபுல்லாக மேப் போட்டுருவான். இது இன்ன கலரு கிரைண்ட் போடணும், வீட்டுக்கு தரைத்தளத்துக்கு இன்ன கலர் கிரைண்டு போடணும். இந்த கிரைண்ட்டு ஒரு சதுரடி 1 லட்ச ரூபா இருந்தாலும் பரவாயில்ல போடணும். நமக்கு வாலுக்கு செவத்துக்கெலாம் இந்த கலர் தான் டைல்ஸ் போடணும், ஜன்னலுக்கு இந்த கலர் தான் பெயிண்ட் அடிக்கணும், இந்த கிளாஸுடைய லைட்டிங் பற்றி இருக்கணும், பாத்ரூமுடைய அந்த டாய்லெட் வெஸ்டர்ன் டாய்லெட் வைக்கணும், அதோடைய டிசைன் கூட இப்படித்தான் வரண்டு. அந்த பணம் படைத்தவன் உருகி உருகியோ செய்வானா செய்ய மாட்டானா? நம்மள்ட்டே கொஞ்சம் காசு இருந்தால் அப்படி தானே செய்வோம். சராசரி நம்ம மனுஷனை பற்றி தான் பேசுகிறான். அப்போ ஒரு பணக்காரன் தான் வீடு கட்டம் நினைக்க போகும்போது கொடான கொடிசோர அவன் உள்ளத்தில் கற்பனையில் எப்படி கனவு இல்லம் கட்ட நினைக்கிறான். சொல்லுவோம்ல கனவு இல்லம்ட்டு, அப்படி கட்ட நினைக்கிறான். எல்லாத்தையும் யோசிச்சு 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 விதவிதமாக கட்ட நினைப்பான். அதே போலதான் அல்லாஹ் தன்னுடைய கனவு படைப்பை பெருமானாரை படைத்த போது இந்த படைப்பு எப்படித்தான் இருக்க வேண்டும், இந்த படைப்புடைய குணம் எப்படி இருக்க வேண்டும், இந்த படைப்புடைய வீரம் எப்படி இருக்க வேண்டும், இந்த படைப்புடைய விவேகம் எப்படி இருக்க வேண்டும், இந்த படைப்புடைய இறை தொடர்பு எப்படி இருக்க வேண்டும், இந்த படைப்புடைய முகம்மதுடைய குணம் இப்படி இருக்க வேண்டும், என் அழகு தோட்டம் இப்படி இருக்க வேண்டும். அல்லாஹ் தன் கற்பனையை உதித்து வைத்து வைத்திருந்த அந்த உருவத்தை தான் அல்லாஹ் தன்னுடைய படைப்பாக ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை படைத்தான். அல்லாஹ் எந்த அளவு யோசிச்சு தெரியுமா? ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. யார் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு வயசு எத்தனை? ஜிப்ரீல் ரசூலுல்லாஹ் ஜிப்ரீல்கிட்ட கேட்குறாங்க. ஜிப்ரீல் சொல்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நம்ம அந்த காலம்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வயசுலாம் தெரியாது ரசூலுல்லாஹ். இந்தா பாருங்க, வானத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்குல்ல, இந்த நட்சத்திரத்தை பார்த்துறேன். இந்த நட்சத்திரம் 70,000 வருஷத்துக்கு ஒரு தடவை தோன்றும். இந்த நட்சத்திரத்தை நான் 70,000 பார்த்துருக்கேன், அதை தான் என் வயசுன்னு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக்கொண்டே சொன்னார்கள், அந்த நட்சத்திரம் யாருமே இல்லை, நான் தான் என்றார்.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் பெருமானாரை படைத்தான், முதல் படைப்பாக வைத்தான். எங்கே வைத்தான் தெரியுமா? வானிலை வைத்து அழகு பார்த்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. அப்படி அல்லாஹ்வால் உருகி உருகி படைக்கப்பட்ட ஒரு படைப்பு தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வால் செதுக்கி செதுக்கி மிக உயர்வான இடத்திலே அழகு பார்த்த அந்த படைப்பு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த படைப்புக்கு பெருமானாருக்கு பிறந்த நாள் என்ன என்று சொன்னால், நாம் கொண்டாடுற அந்த பிறந்த நாளை அல்லாஹ் எவ்வளோ பிரியப்படுவான். கண்ணியமானவர்களே, அந்த அல்லாஹ்வுக்கு மிகவும் உயர்ந்த, ஏன்னு சொன்னால் ஏன் அல்லாஹ்வுக்கு உயர்ந்த அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்கள் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னால், எந்த நபிக்கே கொடுக்கப்படாத சிறப்புகளை அல்லாஹ் நபிக்கு மாத்திரம்தான் வழங்கியிருக்கின்றான். எந்த நபிக்குமே தன் பெயரை சூட்டி மகிழாத அல்லாஹ் இந்த நபிக்கு மாத்திரமே வழங்கியிருக்கின்றான். எந்த நபிக்குமே, அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிற உயிர்ப்பிப்பாங்க, தன்னை உயிராக பெறாங்க. அப்ப கூட சொல்லலாம், ஈசாவே நீ தலை விட்டு உயிர்ப்பிக்கிறத உன் கையில் ஏங்கை நீங்கன்னு சொல்லியிருக்கானா? இல்லை. இப்படிப்பட்ட உயர்வான உன்னதமான அந்த கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினத்தை கண்ணியப்படுத்தும் முகமாக நாமெல்லாம் ஒன்று கூடி சந்தோஷமாக மகிழும் அல்லவா? இங்கே தவறு இங்கே துணி கொடுத்தாங்க. யாருக்குங்க? அல்லாவிற்கு பிடித்தமான படைப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது அல்லாஹ்வுக்கு சந்தோஷமாக இருக்குமா இருக்காதா? அங்கே மதீனா நகரில் வீட்டிருக்கிற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவாங்க. என் உம்மத்தினர்கள் என் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார்களா, என் உம்மத்தினர்கள் என் மீது இவ்வளவு காதல் வைத்திருக்க ஆசைப்படுவார்கள். கண்ணியமானவர்களே, பெருமானாரை பற்றி கூற வேண்டும் என்று சொன்னால் கூறிக்கொண்டே போகலாம். சொல்வார்கள், ஒரு மிகப்பெரிய இறைநேசர் சொல்வார்கள், நான் அல்லாஹுடைய பேரொழியை கடந்து விட்டேன், ஆனால் முஹம்மது நபியுடைய பேரொழியை கடக்க முடியவில்லை என்று சொல்வார்கள். முஹம்மது என்பவர் யார் என்றே கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அப்படி ஒரு உன்னதமான படைப்பு. அந்த படைப்பை, அந்த மனிதரை, அந்த மகானை, அந்த உயர்வுக்கும் உயரான கண்மணி அரசலாசத்தை புகழ்வதற்காக புகழ்ந்து இந்த சபையை கண்ணியப்படுத்தினோம். இதே போல வருஷ வருஷம் இந்த வருஷம் எப்படி நடந்துச்சோ வரக்கூடிய வருஷங்களாம் சீரும் சிறப்புமாக ஒவ்வொரு நபர்களும் பெருமானார் சிறப்பு விளங்கிக்கொண்டு என் ஆயத்துக்கா நான் செலவு செய்கிறேன், ஓடிடுறேன், இன்னதே இல்லை, என்ன வேண்டும் என்றால் செய்கின்றேன் என்ற எண்ணத்தில் வர. ஏன் தெரியுமா? நாளைக்கு எவ்வளவுதே நம்ம இபாதத் செஞ்சாலும் தொழுதாலும் போதினாலும் ஒன்றும் இல்லை. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாட்ட சபாத்தி செஞ்சால் மாத்திரமே சொர்க்கத்துக்கு போக முடியும். அந்த நாயகத்துடைய சபாத்தை முழுமையாக நம்புவோம். நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் நம் உற்றார் உறவினர் அனைவருக்கும் பெருமானாருடைய ஷஃபாத்தை கொண்டு உயரிய சுனத்தை ஜன்னத்தில் தந்து நாளைக்கு மறுமையிலே பெருமானார் அருகிலே இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான பாக்கியத்தை அடைய வேண்டும். அதற்கு பெருமானார் மீது அளவுக்கு அதிகமான முறை ஸலவாத்து ஓத வேண்டும். ஸலவாத்து ஓத நினைச்சா மட்டும் அது அல்லாஹ் நசீபை தரணும். அப்படிப்பட்ட நல்ல நசீபை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்து நல்லருள் பாலிப்பானாக என்று இறைவனத்திலே பிரார்த்தித்தவனாக வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.